அண்ணா இங்கதாண்ணா.
இருபது ரூபா கொடுமா.
இந்தாங்கண்ணா.
ம். யாரும்மா நீங்க?
பார்க்கணும், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்பா, உங்களை பார்க்க ரெண்டு கல்லூரி மாணவிகள் வந்திருக்காங்கப்பா.
போ, வரேன்.
சரிங்க. மோர் சாப்பிடுங்கம்மா.
சரிண்ணா.
நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், இப்போ வந்துடுவாங்க.
வணக்கம்.
வணக்கம், உட்காருங்கம்மா. சொல்லுங்கள், என்ன விஷயமா?
என் பேர் நவீனா.
ஆ சரி
என் பேர் திலகவதி. கடலூர் ஆர்ட்ஸ் காலேஜ்ல படிக்கிறவங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மணிமேகலைங்கிற ஒரு பொண்ணு எங்க கூட படிச்சுது. வீட்டுக்கு ஒரே பொண்ணு, நல்லா படிச்சிட்டு இருந்த பொண்ணுங்க. திடீர்னு அவ காலேஜுக்கே வரல. என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த பொண்ணு பின்னாடி ஒரு பையன் சுத்திட்டு இருந்தான்னு.
ஓடி போயிட்டாளா? நம்ம பொண்ணு ஓடி போயிட்டாண்டி.
அப்படி பண்ணிட்டானே.
ஐயோ ஐயோ மணிமேகலை மணிமேகலை இப்படி பண்ணிட்டியாம்மா?
ஐயோ மணி, ஏன்டி இப்படி பண்ணுன என் பொண்ணு?
ஐயோ அம்மா அப்படி பண்ணிட்ட, படிக்கிற வயசுல எப்படி பண்ணிட்டியாம்மா? ஐயோ தம்பி, என் பிள்ளைய விட்டுருப்பா, என் பிள்ளைய விட்டுருப்பா.
டேய் தம்பி, என் பிள்ளைய காலைல உளுந்து கேக்குற மணி, அப்பா அம்மா கூட வந்துடு மணி.
ஏந்திரியா. ஏய், அவங்கள மடக்கி பிடிங்கடா.
ஐயா, என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க ஐயா.
ஐயோ ஆமாடு வெளியே போலாம்.
டேய் பீட்ரு, கூட்டு கிளம்புடா.
வா மணி, டேய் விடுங்கடா விடுங்கடா, என் பிள்ளைய நான் காப்பாத்தணும். ஐயோ என் பிள்ளை போறானே. நான் களவாணி பண்ணி எங்க மாலை போச்சு, மரியாதை போச்சு, புள்ள போச்சு.
அந்த பொண்ணு சாவ போறேன்னு சொல்லுது. அவளை எப்படியாச்சும் காப்பாத்திடுங்க. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதான் உங்களை தேடி வந்தோம்.
அம்மா, கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா படித்து கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு வர்ற வேலையை பாருங்கள். நடராஜ்,
அப்பா.
நம்ம ஆளுங்களை கூட அனுப்பிச்சு இந்த பெண் தெய்வங்களை பத்திரமா வீட்டில் ஒண்டி விட்டுற சொல்லுப்பா.
சரிங்க சரிங்க.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றி.
ம்.
அப்பா, சாப்பாடு எடுத்துக்கிட்டுமா?
வேணாம், இந்த ஊமை ஜனங்களை நினச்சா சோறு இறங்க மாட்டேங்குதுப்பா. நடராஜ், பெரியவனுக்கு போன போடு.